முழுக்க முழுக்க தலையில் கைவைத்த ஸ்டாலின் அண்ணாமலை சொன்னது அப்படியே நடந்தது, உள்ளூர் வரை சென்றது. அண்ணாமலை இன்று விமான நிலையத்தில் நேரடியாக ஒரு விஷயத்தை கூறினார். அதாவது பாஜக நிர்வாகிகளை வீட்டுக்காவலில் வைத்து ஸ்டாலின் அரசு மிக பெரிய நன்மையை செய்துவிட்டதாக கூறினார். இப்போதுதான் பல உள்ளூர் நிர்வாகிகள் பலர் வெளிச்சத்திற்கு வந்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். அண்ணாமலை கூறியது முழுக்க முழுக்க சரி என்பதுதான் உண்மை என தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் பல பாஜக நிர்வாகிகளை வீட்டுக்காவலில் காவல்துறை வைத்த நிலையில் அவர்கள் பகுதியில் தற்போது அது குறித்துதான் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஒரு அரசியல் கட்சி வெற்றி பெற வேண்டும் என்றால் உள்ளூரில் அந்த கட்சி பிரமுகர்கள் முக்கிய அடையாளமாக மாற வேண்டும். அது உண்மை என தற்போது நிரூபித்திருக்கிறது நேற்றைய ஸ்டாலின் அரசின் நடவடிக்கை. உளவுத்துறையில் நீண்ட அனுபவம் கொண்ட அதிகாரி ஒருவர் நேரடியாக முதல்வர் அலுவலகத்திற்கு நீங்கள் திருப்பரங்குன்றம் விஷயத்தை கையாண்ட விஷயம் தவறு எனவும் தெளிவாக எடுத்து கூறியிருக்கிறாரா?
சட்டத்துறை அமைச்சர் Ragupathy சொல்றாங்க, இரும்பு கடம் கொண்டு அடக்குவோம். அதான் நேற்று நீங்க அடக்கணும் லட்சணத்தை தானே பார்த்தோம். தமிழ்நாடு ஃபுல்லா உங்க காவல்துறை எங்க போய் யாரை பிடிக்கணும்னா, சாதாரணமா பெண்கள்கிட்ட குழந்தைகள்கிட்ட யார் தவறு பண்றாங்களோ அவங்கள போய் பிடிக்கணும். அந்த காவல்துறைய பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது பேர்த்துக்கு மேல வீட்டுல நைட்டு ரெண்டு மணில இருந்து காவல்துறை அங்க போட்டு அவங்கள கைது பண்ணி வச்சிருக்கிறீங்க. நன்றி சொல்லிக்கிறேன் காவல்துறைக்கு. ஏன்னா அந்தந்த ஊர்ல பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களை நீங்க பெருசா வளர்த்திக்கிட்டு இருக்கீங்க. தெருவுல வந்து எங்க ஆளுகளை பெரிய ஆள் ஆயிட்டு இருக்காங்க. ஓ, போலீஸ் பத்து பேர் வந்து கைதா பண்ற அளவுக்கு நீங்க பெரிய ஆள் ஆயிட்டீங்களா? அதனால முதல்ல தமிழக காவல்துறைக்கும் முதலமைச்சருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நேற்று முன்னூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட இடத்துல தமிழக பாரதிய ஜனதா கட்சியை கைது பண்ணி வச்சதுக்கு. ஏன்னா நீங்களே பெரிய ஆளாக்குறீங்க, மக்கள் நாயர்களை அவங்களை கொண்டு வர்றீங்க. அதே நேரத்துல இந்த காவல்துறை எங்க பயன்படுத்தி இருக்கணும்? நான்கு மணிக்கு Madurai Madras high court bench Madurai பெஞ்சில தீர்ப்பு வந்த பிறகு எங்க போச்சு உங்களுடைய கௌரவம், உங்க வீரம் எல்லாம்? ஒரு மணி நேரத்துல மக்கள் சேர்ந்திருக்கிறாங்க. தீர்ப்பு கொடுக்கப்பட்டு ஒரு மணி நேரத்துல மக்கள் வந்து நிக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு தன்னெழுச்சியாக மக்கள் வந்திருக்கிறாங்க. ஆனால் சேகர் பாபு அவர்கள் முதல்ல சரித்திரத்தை தெரிஞ்சுக்கணும். வெறும் காவி வேட்டியை கட்டிக்கிட்டு பட்டைய போட்டுக்கிட்டு நான் முருக பக்தன் நான் சிவ பக்தன்னு சொல்லி தெரிஞ்சா மட்டும் பத்தாது. சேகர் பாபு அவர்கள் உண்மையான ஒரு சனாதன தர்மத்தை நம்பிக்கை இருக்கக்கூடிய மனிதர்னா சனாதன தர்மம் இந்து தர்மம் வேறுபடுத்தாதுங்கண்ணா. இஸ்லாமியர்களாக இருந்தாலும் நம்ம சகோதரர்கள் தான். ஆனா இதுல பிரச்சனை ஆரம்பிப்பவர்கள் யார்? இத்தனை காலமாக அமைதியாக இருந்த திருப்பரங்குன்றத்துல பிரச்சனை ஏற்படுத்தி இருப்பவர் யார்? இதை முதல்ல சேகர் பாபு அவர்கள் Ragupathy அவங்க எழுதிக்கணும். இரும்பு கடத்தை கொண்டு அடக்குவோன்னு அந்த சீன் போட்டு சுத்துனீங்கன்னா உங்களை எப்படி அடக்க முடியும் என்று எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நாங்கள் அடக்கி காட்டுவோம். அதுக்குள்ள போக வேண்டாம்னு நினைக்கிறேன். அதனால வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது Ragupathy அவர்கள் வார்த்தையை சரியா பயன்படுத்தணும். இன்னைக்கு எம்எல்ஏவா இருக்கேன், அமைச்சரா இருக்கேன், எத்தனை நாளைக்கு எம்எல்ஏ அமைச்சரா இருந்துருவீங்க? நாளை காலையில இருந்துருவீங்களா? அதனால எம்எல்ஏவாக இருக்க அமைச்சரா இருக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுனீங்கன்னா உங்களை எப்படி அடக்க வேண்டும் என்பது எங்களுக்கும் தெரியும். நாங்கள் அதை செய்தி காட்டுவோம். மக்கள் பிரதிநிதியா இருக்கிறீங்கிற ஒரே காரணத்துக்காக மரியாதை கொடுக்கிறோம். அந்த மரியாதையை தற்காத்து கொண்டு பேசுகின்ற வார்த்தைகள் சரியா இருக்கணும். அதனால் இரும்பு கடம் கொண்டு அடக்குவோம். அவங்க நான் தப்பு பண்ணவங்களா?
இவங்கெல்லாம் நான் கஞ்சா வித்தவங்களா? இவங்கெல்லாம் பெண்கள் மீது கை வச்சவங்களா? இவங்கெல்லாம் முருகபெருமானுக்காக பக்தர்களாக அங்கே திருப்பரங்குன்றத்துல அந்த பகுதியில கோர்ட் அனுமதி கொடுத்த பிறகு அங்க சேர்றவங்க எப்படி இரும்பு கடத்தை கொண்டு அடக்குவீங்க? அவங்கள நான் தப்பானவங்களா? இன்னைக்கு நான் முதலமைச்சருக்கு சொல்றேன், தமிழகத்துல லோக்சபா ஒரு கேள்விக்கு வந்து பதில் சொல்லியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு தமிழகத்துல கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்குன்னு அதை நான் படிக்கிறேன் கேளுங்க, அதெல்லாம் கவனம் கொடுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழ்நாட்டுல என்டிபிஎஸ் யாரெல்லாம் போதைப் பொருள் விற்கிறாங்களோ மொத்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல போடப்பட்ட வழக்கு ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி இரண்டு பேருக்கு மேல வழக்கு போட்டிருக்கோம் என்டிபிஎஸ் கேஸ். இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எவ்வளவு போட்டீங்க திமுக? ஐநூத்தி எண்பத்தி எட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எவ்வளவு போட்டீங்க? நானூத்தி இருபத்தி ஒன்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வளவு போட்டீங்க? நூத்தி பதிமூணு. வெக்கமா இல்லையா? ஒரே ஒரு மா ஒரே ஒரு வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கஞ்சா வழக்கு என்டிபிஎஸ் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி இரண்டு வழக்கு போட்டிருக்கோம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மூன்று ஆண்டுகளும் சேர்ந்து மொத்தமா போடப்பட்ட வழக்கு ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு. எப்படி கஞ்சா எங்க கட்டுப்படி இதுவாகும்? எப்படி நீங்க ஸ்டாப் பண்ணுவீங்க? இன்னைக்கு கஞ்சாவினுடைய தலைநகரமாக தமிழகம் இருக்குன்னா இதுலயே தெரியுது, லட்சணம் தெரியுது. என்டிபிஎஸ் நீங்க கேஸ் போட்ட லட்சணம் தெரியுது. இங்கே காவல்துறையை பயன்படுத்தணுமா? அதை விட்டுட்டு முன்னூத்தி ஐம்பது பிஜேபியினுடைய வீட்டுல போய் காலையிலிருந்து நான் கைது பண்ணி சிறையில வைப்பேன். வெக்கமா இல்லையா உங்களுக்கு எல்லாம்? இதுல வீரவசனம் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், Ragupathy யை போன்றவர்கள் வெக்கமே இல்லாம வீரவசனம் பேசிக் கொண்டு திரிகின்றார். அதனால இரும்பு கடம் கொண்டு அடக்குவன்னு முருக பக்தர்கள் மீது கை வச்சீங்கன்னா நீங்க இருக்க மாட்டீங்க. நீங்க நான் தெளிவா சொல்ற கேட்டு, எங்களுக்கும் தெரியும் எப்படி உங்களை அடக்க வேண்டும் எங்களுக்கு தெரியும், பொறுத்துக்கிட்டு இருக்கும். தார்மீக ரீதியா கோர்ட் என்ன அனுமதி கொடுத்திருக்காங்களோ அது படி இது நடந்துகிட்டு இருக்கு. இத்தனைக்கும் நான் அந்த இடத்துக்கு போக கூட இல்ல. அதனால இரும்பு கடம்னு இன்னொரு முறை இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி மிரட்ட பாத்தீங்கன்னா Ragupathy அவர்கள் இருக்கிற இடம் அவருக்கே தெரியாது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.